வணக்கம். கோயம்புத்தூர் திருமூலர் வேதசக்தி அகாடமியினுடைய வேதிப்புள்ளிகளும் வலி நிவாரணம் கரயோகம். இந்த உடம்பில் 8000க்கும் மேற்பட்ட வேதிப்புள்ளிகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் படிக்கிற பொழுது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த பெயர்களையெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்வதற்கு ஒரு காலத்தில் நான் 2003ஆம் ஆண்டு இந்த வகுப்புகளை தொடங்குகிற பொழுது இந்த பெயர்கள் பலருக்கு தமிழ் பேசக்கூடியவர்களுக்கே உள்ளே போவதற்கு சிரமமாக இருந்தது. அது இன்று தமிழ் மொழி அல்லாத பிற மொழியாளர்களும் கற்கிற பொழுது இந்த பெயர்களில் ஒரு குழப்பம் ஏற்படுவதனாலும் ஒரே புள்ளிக்கு பல்வேறு நூல்கள் பல்வேறு பெயர்களை சொல்லியிருக்கின்றன. உதாரணமாக தொப்புள் என்று சொல்லக்கூடிய நாம் அன்னக்காலம் என்று படித்த அந்த புள்ளிக்கு கிபி 6ஆம் நூற்றாண்டில் அதற்கு பதக்க வர்மம் என்றும், 7ஆம் நூற்றாண்டு அல்லது 8ஆம் நூற்றாண்டில் அதற்கு ஆயுள் காலம் என்றும், 12ஆம் நூற்றாண்டில் அதே தொப்புளை ஜோதிஸ்தானம் என்றும், அதன் பிறகு அன்னக்காலம் என்றும் உந்திக்காலம் என்றும் ஒரே புள்ளிக்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு குழப்பமான விஷயங்கள். மற்றும் ஒன்று, கொம்பேரி காலம் என்பதை நம்முடைய அடிப்படை வகுப்பில் படித்தவர்களுக்கு தெரியும். அது கால்களினுடைய முழந்தாளில் இருக்கிறது. ஆனால் பெயின் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த வலி நிவாரண பகுதியில் தலையில் கொம்பேரி காலம் 2, தலையிலே 4 சீருங்கொல்லிகள் இருக்கின்றன. எனவே இந்த குழப்பமெல்லாம் வேண்டாம் என்பதனால் கைகளில் உள்ள புள்ளிகளை பற்றி நாம் சொல்கிற பொழுது கைவேதி 1, கைவேதி 2, கைவேதி 32 என்று எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதனுடைய இருப்பிடம் நாம் எப்பொழுதும் படிக்கிறது மாதிரியே இருக்கும். அதனுடைய செயல்முறைகள் எப்பொழுதும் படிக்க மாதிரியே இருக்கும். பெயர்கள் மட்டும் இல்லாமல் கைவேதி 1, கைவேதி 2 என்று கொடுக்கப்பட்டிருக்கும். அதுபோல தலைவேதி, தோல்வேதி என்று எண்கள் இட்டு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவை படிப்பதற்கு எளிமையாக இருக்கும்.
முதலில் புரிந்து கொண்டோம் என்றால் இப்பொழுது நாம் பெயர்களை படித்து வருவதை விட மிக வேகமாக இந்த கல்வியை முன் நகர்த்த முடியும். அது மொழி தெரியாதவர்களுக்கும் செய்ய முடியும். ஏனென்றால் இங்கு சமஸ்கிருத மொழி இருக்கிறது. நட்சத்திர காலம், திலர்த காலம் என்பது வடமொழி, சமஸ்கிருத மொழியில் சொல்லப்பட்டது. இன்னும் குண்டலுக்கா தெலுங்கு மொழியில் பேசப்பட்டது. பசலி அரபு மொழி சொல். எனவே இந்த சொற்களை எல்லாம் தவிர்த்துவிட்டு எண் இட்டு வழங்குவதற்கு இந்த பயிற்சியை ஆரம்பித்திருக்கிறேன். அதனால் இதற்கு பயிற்சி பெறுவதற்கு யார் தகுதியானவர்கள்? இந்த வேதசத்தி அகாடமி, திருமூலர் வேதசத்தி அகாடமி இல்லை என்றால் திருமூலர் வர்மக்கலை பயிலகத்தின் மூலம் அடிப்படை கல்வியையும் சிறப்பு நிலை கல்வி என்று சொல்லக்கூடிய அட்வான்ஸ் லெவல் கல்வியையும் படித்தவர்கள் வரலாம். வந்தால் எளிமையாக இருக்கும். அதுதான் அடிப்படை தகுதி. மருத்துவம் படித்தவர்களும் வரலாம். மருத்துவம் படிக்காமல் மக்கள் தொண்டு செய்கிறவர்களும் இதில் வந்து படிக்கலாம். இது நம்மோடு இருப்பவர்களுக்கும் பயன்படும். நம் வீட்டிலே இருப்பவர்களுக்கு ஏற்படுகிற கைவலி, தலைவலி இவற்றையெல்லாம் சரி பண்ணுவதற்கு பயன்படும். எனவே இதுதான் இந்த வகுப்புக்குள் வருவதற்கான தகுதி. இந்த எண்கள் 8 படிப்பது அதை புரிந்து கொள்வதற்கு எளிமையாக இருக்கும். வந்தால் படிக்கலாம். இதை பற்றிய இதனுடைய என்ன சிறப்பு அம்சங்கள் இந்த கல்வியில் இருக்கிறது, எத்தனை ப்ரொசீஜர்ஸ் படிக்கப் போகிறோம் என்பதை அடுத்த காணொளியில் பேசுவோம்.